ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தொழிற்சங்கவாதி தோழர் பேச்சாளர் கனகராஜ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்று தமிழ்நாடு முழுவதும் பேருந்துகள் வேலை நிறுத்தம் செய்கிறாங்க. எல்லா தொழிற்சங்கங்களும் வேலை நிறுத்தத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. ஆளும் கட்சியினுடைய தொமுச மற்றும் காங்கிரஸ் கட்சியினுடைய தொழிற்சங்கம் தவிர்த்து மற்ற எல்லா அமைப்பினுடைய தொழிற்சங்கங்களும் வேலை நிறுத்தத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில் பேருந்துகள் குறைவாக ஓடுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு காட்சிகள் தோன்றினாலும் அமைச்சர் என்ன சொல்கிறாரு, 93 விழுக்காடு அதெல்லாம் பஸ்ஸு ஓடிக்கிட்டு தான் இருக்குது, மக்களுக்கு எந்த சிரமமும் இல்லை, பஸ்ஸு இயல்பு நிலையில தான் இருக்குங்கிற மாதிரியான செய்தியை அமைச்சர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இந்த வேலை நிறுத்தத்தை எப்படி பார்க்குறீங்க? உங்கள் கோரிக்கையை எடுத்து வச்சதை அரசு ஒரு விழுக்காடு கூட ஏற்கலையா? இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அதாவது அவங்களுடைய கோரிக்கைகளை பிரதான விஷயங்கள் ஒரு 3. ஒண்ணு வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு அடுத்த சம்பள பேச்சுவார்த்தையை துவங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் துவங்கணும்னு சொல்றாங்கன்னா, கடந்த காலத்துல நீங்க பேச்சுவார்த்தை, இப்ப கடந்த பேச்சுவார்த்தையே என்னன்னா, ஒப்பந்த காலம் முடிகிற போதுதான் ஒப்பந்தம் ஏற்படுது. ஆனா எனக்கு தெரிஞ்சு 95க்கு பின்னால ஒரு சிறப்பான ஒப்பந்தத்தை இந்த அரசாங்கம் அந்த ஊழியர்களுக்கு வழங்கியது. ஆனா என்ன பிரச்சனைனா, இந்த அவங்களுக்கு அந்த ஒப்பந்த காலம் வரையிலுமான அந்த அரியர்ஸ் வந்து பொதுவா கிடைக்கிறது இல்லை. அது கொஞ்ச காலமாவே அப்படி இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, ஓய்வூதியர்களுக்கு ஒரு 98 மாசம் அவங்களுக்கு அகவிலைப்படி என்பது உயரலை. 98 மாசம் சொல்லும்போது எடப்பாடி பழனிசாமி ரொம்ப சிலாகிச்சு வந்து உடனடியாக அதை நிறைவேற்றணும் அப்படின்லாம் பேசியிருக்காரு. அவருக்கு எந்த விதமான தார்மீக ரீதியான உரிமையும் இப்படி பேசுவதற்கு கிடையாது. ஏன்னா அடிப்படையில இந்த 98 மாதங்கள்னு நீங்க சொல்லும் போது இதுல பெரும்பாலான காலம் ஆட்சி பொறுப்பில் இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 68 மாத காலம். இந்த 68 மாத காலத்திலையும் ஒரு நயா பைசா கூட கொடுக்காத ஒரு மனிதர் இதை பேசுவதற்கான எந்த தகுதியும் இல்லாத. ஆனா அதே சமயத்துல என்னன்னா, ஒரு 98 மாசம் வரலைங்கையில சில பேர் அதுல வந்து மிக கடினமான வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். எனவே இப்போ பொறுப்புல இருக்கவங்க, வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கூட என்னன்னா, நாளைக்கு நம்மளும் ஓய்வு பெற்றால் இதான நிலைமை என்கிற நிலைமை வந்திருக்கு. ரெண்டாவது விஷயம்.
மூணாவது அம்சத்தை பொறுத்தளவுல நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த ஓய்வு பெற்று போகும்போது ஓய்வூதியம் வழங்குவதில் எந்த பிரச்சனையும் கிடையாது, இந்த டிஏ நிறுத்தி வச்சிருக்க தவிர. இன்னொரு பக்கத்துல அவங்களுக்காக ஓய்வூதிய பலன்கள், இப்ப கிராஜுட்டி உள்ளிட்ட விஷயங்கள் தான் அவங்களுக்கு ஒரு பெரிய தொகையா இருக்கும். ஓய்வு பெறுகிற எந்த ஒரு தொழிலாளியும் என்ன நினைப்பாருன்னா, அதை நம்பி கடன் வாங்கியிருப்பாரு, அதை நம்பி சில பொறுப்புகளை வைத்திருப்பார். அது வந்து பாத்தீங்கன்னா 2022 நவம்பருக்கு பின்னால ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு கிடைக்கல. பட் இந்த அரசாங்கம் வந்த பிறகு ஒரு 1400 கோடி ரூபா ஒதுக்கீடு செய்து ஏற்கனவே இருந்த பல பேருக்கு, அதாவது வாங்காமல் இருந்தவர்களுக்கு கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பாராட்டத்தக்க விஷயம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நீண்ட நெடுங்காலமாகவே ஒரு தொழிலாளர்களுடைய வருங்கால வைப்பு நிதியை நீங்க அரசாங்கங்கள் தொடர்ச்சியாக எடுத்து பயன்படுத்துவது அல்லது போக்குவரத்து நிர்வாகங்கள் எடுத்து வேற சில போக்குவரத்து நிர்வாகங்கள் வந்து அதுக்கு இசைந்து கொடுப்பது என்பது நடந்துட்டு இருக்கு. கட்டாயமா நீங்க போக்குவரத்து கழகங்கள் தமிழ்நாட்டை பொறுத்தளவுல அது நட்டத்துலதான் இயங்கும், லாபத்துல இயங்குறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா தமிழ்நாடு அரசாங்கம் right from the beginning Kalaignar பீரியட்ல இருந்து, கலைஞர் தான் போக்குவரத்து கழகங்களை நீங்க வந்து
பொதுத்துறை மாத்தினார்.
நாட்டுடைமை ஆக்குவது என்கிற முடிவுக்கு வந்தார். நீங்க தனியார் என்ன பண்ண மாட்டாங்கன்னா, ஒரு 10 டிக்கெட்டு தான் வருதுன்னு சொன்னா அங்க வந்து போகவே மாட்டாங்க. நீங்க ஆம்னி பஸ் கூட நீங்க பாத்தீங்கன்னா டிக்கெட்லாம் எடுத்துருவீங்க, பணம் எல்லாம் கொடுத்துருவீங்க, ஆனா போதுமான ஆட்கள் வரலைன்னா நிப்பாட்டிட்டு போயிடுவாங்க. ஆனா ஒரு அரசாங்கம் நம்முடைய கடமையிலிருந்து தவற முடியாது என்கிறதுனால உள்ளடங்கிய கிராமங்கள், மலை கிராமங்கள், இதுக்கெல்லாம் வந்து ஆக்சுவலா பஸ்ஸஸ் போயிட்டு வருது. நட்டம்தான் ஏற்படும் என்று தெரிந்தேதான் அரசாங்கம் இதை செய்கிறது. ஏன்னா நீங்க வந்து சமூகத்தில் ஏற்படுகிற எல்லா வளர்ச்சிகளிலும் இந்த பகுதி மக்கள் பங்கேற்காம இருக்க முடியுமா? நீங்க இன்னைக்கும் கிராமங்கள்ல நீங்க போனீங்க அப்படின்னு சொன்னா அவங்க அது வந்து பஸ் பயணத்துக்கு மட்டுமானதாக இல்லை, அவங்களுடைய உற்பத்தி பொருட்களை அருகில் இருக்கக்கூடிய நகரங்களுக்கு கொண்டு வருவதாகவும் இருக்கு. எனவே இது நட்டத்துலதான் இருக்கும் என்று தெரிந்தேதான் அரசாங்கம் இதை செய்து கொண்டிருக்கிறது. ஆனா அந்த நட்டத்தை காட்டி தொழிலாளர்களுடைய உரிமைகள் பறிக்கப்படக்கூடாது. ஏன்னா நட்டம் என்று வருகிற போது அதுக்கான பணத்தை நீங்க பட்ஜெட்ல இருந்து நீங்க போக்குவரத்து கழகங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கை இருக்கிறது. அதே போல நீங்க வந்து பாத்தீங்கன்னா பணியில் இருக்கும்போது இறந்து போனவர்களுடைய ஊழியர்களுக்கு அது பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா இருக்கு. நீங்க கடந்த 10 ஆண்டுல சென்னையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆளு கூட போடல, அது இப்பவும் தொடருது. சோ எடப்பாடி பழனிசாமி பேசும்போதே என்ன கேள்வி வருதுன்னா, போன 10 ஆண்டுகள்ல நீங்க என்ன பண்ணுனீங்க அப்படிங்கிற கேள்வி ஒன்று இருக்குல்ல. அப்போதெல்லாம் இதற்கு எந்த வகையிலும் செவிமடுக்காத அவர் அப்படி சொல்றார். ஆனா இந்த அரசாங்கத்தின் மீது போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கிறது. இந்த அரசாங்கம் இதையெல்லாம் கன்சிடர் பண்ணும் அப்படின்னு சொல்லி, குறிப்பாக இந்த பேச்சுவார்த்தைகள் இப்படி அது ஒரு ஒரு சரியான முடிவுக்கு வராத போது கொஞ்சம் கோபம் அவங்களுக்கு இருக்கு. நேற்று வந்து டிசிஎல் முன்னால நடந்த பேச்சுவார்த்தைகள் ஒருவேளை ஏதாவது ஏற்பட்டிருக்கலாம், ஒரு ஒப்பந்தம் ஏற்படலாம் என்கிற நம்பிக்கை ஒரு பகுதியினருக்கு இருந்தது. அதே போல முந்தா நாள், நேற்றைக்கு முன்தினம் பேசுவதாக இருந்தது. ஆனா நீங்க வந்து குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் இருக்கிறதுனால அமைச்சர்னால இங்க வர முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் நேற்றைக்காவது பேசியிருக்கலாம்னா நேற்றைக்கு இதை பேசுறதுக்கு முன்வரல. இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா நீங்க பெரும்பாலான அரசு அதிகாரிகளும் சரி, அதாவது போக்குவரத்து துறை அதிகாரிகளும் சரி, அமைச்சரும் சரி, ஊழியர்களுடைய இந்த கோரிக்கையின்பால் அக்கறையோடு இருப்பதாகத்தான் பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டவர்கள் சொல்றாங்க. பட் ரொம்ப பிரதானமா சொல்றது பினான்ஸ் டிபார்ட்மெண்ட், நிதித்துறை அதிகாரிகள் இதுக்கு வந்து உடன்பட்டு வர மாட்டேன்றாங்க. அப்கோர்ஸ் நீங்க வந்து நவீன தாராளமய கொள்கை வந்துட்ட பிறகு இது எல்லாத்தையும் ஸ்கியூஸ் பண்ணுவாங்க. நீங்க ஒரு மாநில அரசாங்கம் தான் விரும்புகிற மாதிரியெல்லாம் எதையும் பண்ண முடியாத அளவுக்கு பல சட்டத்திட்டங்களையும் கட்டுப்பாடுகளையும் ஒன்றிய அரசாங்கம், மோடி அரசாங்கம் வந்த பிறகு அதை டைட்டன் பண்ணியிருக்காங்க. சோ இது ஒரு சிக்கல் இருக்கான்னா இருக்கு. ஆனா கட்டாயமாக ஊழியர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும். இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படுவதில் அரசாங்கத்துக்கு உடனடியா நிறைவேற்றுறதுல சில விஷயங்கள்ல சிரமம் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனா ரொம்ப முக்கியமா ஒரு 98 மாசம் என்கிற போது அதை ஏதாவது ஒரு வகையில தமிழ்நாடு அரசாங்கம், குறிப்பாக முதலமைச்சர் இதுல தலையிட்டா மட்டும்தான் சாத்தியம். எனக்கு தெரிஞ்ச சில அதிகாரிகள் சொல்றதை பார்த்தா இப்ப பொங்கலுக்கு கூட 1000 ரூபாய் கொடுக்கறத அதிகாரிகள் ஆரம்பத்திலிருந்து அதுக்கு முட்டுக்கட்டை போட்டு வந்ததாகவும், முதலமைச்சர் தலையிட்ட பிறகுதான் அது வந்து அது ரைட் வர்றதை பார்க்கலாம். பட் இப்போ நம்ம பொங்கலுக்கு அதுவும் ஒரு 10 மாவட்டங்கள் இப்படி பாதிக்கப்பட்ட நிலைமையில நம்ம கொடுக்காம இருக்கிறது சரியில்லை, நீங்க கொடுங்கன்னு முதலமைச்சர் தலையிட்ட பிறகுதான் வந்ததா சொல்றாங்க.
எனவே இந்த நேரத்துல உடனடியாக பேச்சுவார்த்தை துவக்கி இதை பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. பட் நீங்க சொல்றது மாதிரியான இந்த அரசாங்கம் சொல்றதுல அப்கோர்ஸ் சென்னை மாதிரியான இடங்கள்ல எப்போதுமே கொஞ்சம் முதல் நாள் அப்படிதான் இருக்கும். சரி, அரசாங்கமே என்ன பண்ணுவாங்கன்னா, யார அரசாங்கம் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அதெல்லாம் கொடுத்து அவங்கள அடுத்த டியூட்டிக்கும் பயன்படுத்துவாங்க. ஸோ எப்போதுமே என்ன நடக்கும்னா, முத நாள் பொறுத்தளவுல நீங்க வந்து தொழிலாளிகள் கலந்து கொண்டாலும் சரி, கலந்து கொள்ளவில்லை என்றாலும் சரி, நீங்க முத நாள் வந்து அட்டண்டன்ஸை காட்டிடலாம். இன்னைக்கு கூட அரசாங்க தரப்புல இருந்து போக்குவரத்து துறையில இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 104 105% பஸ்கள் ஓடுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்கோர்ஸ் மற்றவங்களையெல்லாம் இவங்க மொபிலைஸ் பண்ணியிருக்கலாம். பட் அது இன்னைக்கு ஈவினிங் நாளைக்குன்னு வரையில அது வேற மாதிரி இருக்கும். பட் இந்த அரசாங்கத்துல இப்படி ஒரு நிலைமை வந்திருக்க கூடாது. நீங்க எல்லா கோரிக்கையும் உடனே பேச முடியும் என்று நான் நினைக்கல. போக்குவரத்து தொழிற்சங்கங்களும் அப்படி யோசிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா உறுதியா ஓய்வூதியர்கள் அல்லது வந்து வேறு சில கோரிக்கைகள்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் என்று சொன்னால் கட்டாயமாக இந்த வேலை நிறுத்தத்தை அநேகமாக வேறு வழியும் இல்லாமல் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக போராட வேண்டியது இருக்குது என்கிற ஒரு தயக்கத்தோடும், அதே சமயத்துல இந்த நம்முடைய கோரிக்கைகள்ல எதுவுமே பேசப்படவில்லை என்கிற போது இருக்கக்கூடிய கோபமும் சேர்ந்திருக்கிறது இது ரெண்டும் சேர்ந்துதான் இது நடக்குது என்பதை பார்க்க முடியும்.
இப்போ போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலைநிறுத்தம் செய்யும்போது பயிற்சி பெறாத ஓட்டுநர்கள் ஓட்டுறதுக்கான அபாயம் இருக்குன்னு ஒரு தகவல்கள்லாம் பரப்புகிறாங்க. ஆம்னி பஸ் டிரைவர்ஸ் இவங்களையெல்லாம் வச்சு ஓட்ட வாய்ப்பு இருக்குது அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி எதுவும் இப்போ தகவல் வந்திருக்கா?
ஆமா, கொஞ்சம் நடக்குது. ப்ராப்ளம் என்னன்னா, இந்த பேச்சுவார்த்தை முறிஞ்சிருச்சு அப்படிங்கிற அந்த நிமிஷம் முதல் எப்போதுமே வந்து நிர்வாகங்கள் என்ன செய்வாங்கன்னா, அந்த வேலை நிறுத்தத்தை தோற்கடிக்க வேண்டும் என்று நினைப்பாங்க. நீங்க தொழிலாளிகளை பொறுத்தளவுல எப்போதுமே என்ன நினைப்பாங்கன்னா, வேலை நிறுத்தம் என்று வந்துவிட்ட பிறகு அது 100% சக்சஸ் ஆகணும்னு நினைப்பாங்க. ஸோ அது பேச்சுவார்த்தை நடக்கிற வரை இது ரெண்டு பேரும் ரொம்ப தீவிரமா முயற்சி பண்ணுவாங்க. ஸோ நீங்க பயிற்சி பெற்ற ஓட்டுநர்களை நீங்க அதாவது பயிற்சியில் இருப்பவர்களை அவங்க தேர்ந்தவர்களாக வருவதற்கு முன்பாகவே இப்படி ஓட்டுவது என்பது பல நேரங்களில் சிரமத்தை உருவாக்கும். அரசாங்கம் கட்டாயம் அதை தவிர்க்க வேண்டும். இந்த வேலை நிறுத்தத்தை உடனடியா வந்து முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்கு. இப்ப பள்ளிக்கூடத்துக்கு போற டிரைவர்ஸ் எல்லாம் அவங்க கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்கோர்ஸ் அவங்கனால பெரிய பிரச்சனை இருக்கும் என்று நான் நினைக்கல. ஆனா எவ்வளவு காலத்துக்கு இதை கொண்டு போக முடியும்? ஒரு பிரச்சனையை தீர்க்கிறது தானே சரியா இருக்கும். எனவே அரசாங்கம் இதை வந்து உடனடியாக இப்ப பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டு அதுல ஒரு, ஏன்னா இப்ப நாளை மறுதினத்திலிருந்து உங்களுக்காக ஊருக்கு போறவங்களுடைய எண்ணிக்கை நீங்க பாத்தீங்கன்னா
ஆமா.
நீங்க தீபாவளிக்கோ மற்ற தினங்களுக்கோ போறதை விட பொங்கலுக்காக ஊருக்கு போகிறவர்களுடைய எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்கும். எனவே நீங்க இப்ப இவ்வளவு நாள் கழிச்சு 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 கடைசியில வந்து இவங்க போன டிசம்பர்ல இருந்தே இந்த முதல்ல சிஐடி தான் இந்த வேலை நிறுத்தம் சம்பந்தமான அறிவிக்கையை கொடுக்குது. இடையில ஏடிபி வந்து சேர்ந்துக்கிறாங்க, அப்படிதான் இருக்கு. அப்கோர்ஸ் நம்முடைய தொழிற்சங்கங்கள்ல இந்த ஒரு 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 மிக்சடா தான் இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியும். உண்மையில சொல்ல போனா தொமுசாவும் சேர்ந்து இந்த சம்பள பேச்சுவார்த்தையில் கூட நிறுந்தது என்பது இந்த சம்பள பேச்சுவார்த்தை மிக நிறைவாகவும் மற்றவங்களுக்கு இப்ப சிஐடியு கையெழுத்து போடல, ஒன்னே ஒண்ணு அந்த 4 வருஷமா 3 வருஷமா அந்த ஒப்பந்த காலம் என்பதில் தான் ஒரு கருத்து வேறுபாடு இருந்ததே தவிர மற்றபடி தொமுச கூடவே இருந்ததுனாலதான் அது வெற்றி பெற்றது. இந்த முறை தொமுசாவில் இருக்கக்கூடிய சில ஊழியர்களோடவும் நான் பேசுற போது கரெக்டு, நம்ம அரசாங்கம் இருக்கு, ஸ்ட்ரைக்கில் போக முடியாதுன்னு தோணுது, ஆனா இது அரசாங்கம் கட்டாயம் தீர்த்து வைக்கணும் அப்படிங்கிற அந்த இது அவங்க கிட்ட இருக்கு. எனவே அரசாங்கம் உடனடியாக அதை கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியம்
இப்போ என்னென்ன மாதிரி கோரிக்கையை அவங்களால இப்போதைக்கு தீர்த்து வைக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க? இப்போ வைக்கிற கோரிக்கைகளில் அவங்க பெரும்பாலும் ஆதரவாக இருக்கிறாங்க, முடிச்சிடலான்னு சொல்கிறாங்கங்கிறீங்க. ஆனால் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் அவங்க இப்போதைக்கு முடியாது, நீங்கள் ஸ்ட்ரைக் செஞ்சாலும் பரவாயில்ல எங்களால் செய்ய முடியாதுன்னு சொல்லுகிற கோரிக்கை என்னவா இருக்குது?
இல்ல. அப்படி ஸ்பெசிபிக்கா சொல்ல, ஆனா ஊழியர்கள்ட்ட இப்ப நான் உங்ககிட்ட அதை சொல்றது சரியா இருக்காது. பட் ஊழியர்கள்ட்ட சில கோரிக்கைகளின் மீது இப்ப உதாரணமா என்னோட அபிப்பிராயம், நீங்க வந்து 98 மாசம் காத்திருக்கக்கூடிய ஓய்வூதியர்களுக்கு ஒரு நிவாரணத்தை நீங்க பொங்கலுக்கு முன்னால அறிவிக்கலாம். இப்ப பொங்கல்ல எப்படி மக்கள் சிரமப்படுவாங்க, அரசாங்கம் சிக்கல்ல இருக்குங்கிறது மாதிரி அந்த ஓய்வூதியர்களுக்கு அப்படி சில விஷயங்களை பேசலாம். இப்ப சம்பள பேச்சுவார்த்தை நாளைக்கே துவங்கி நாளை மறுநாளே முடிகிற விஷயம் கிடையாது. ஆனா அவங்க கடந்த காலத்துல இருந்து அதை யோசிக்கிறாங்க. இப்போ நீங்க அதே போல அரசாங்கம் கொடுக்க வேண்டிய பணம் குறித்தான விஷயத்தை you can convince, நீங்க என்ன சொல்லலாம்னா, இப்ப வெள்ளம் வந்திருக்கு, மழை வந்திருக்கு, குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னால நாம கட்டாயம் அதை செய்வோம், அந்த மாதிரியான வாக்குறுதிகள் வந்து அவங்க ஏத்துக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கும் என்றுதான் நான் நினைக்கிறேன். அந்த தொழிற்சங்க தலைவர்கள் அவங்க கூட்டாத்தான் முடிவு பண்ணுவாங்க. பட் ஒரு 98 மாசம் இந்த அரியர் அது வருமா வராதா என்று ஒரு அவநம்பிக்கையோடு இருப்பது என்பது மிக கடினமான சூழ்நிலை. அப்படி அந்த மாதிரியான சில விஷயங்களை அரசாங்கம் பேசினா நல்லா இருக்குமோன்னு தோணும்.
மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு அழைப்பாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது உங்களுக்கு?
நீங்க எவ்வளவு பாரதூரமா சண்டை போட்டாலும் கடைசியா டேபிள்ல உட்கார்ந்துதான் பேசி முடிவெடுக்க முடியும். நீங்க அது இது தொழிற்சங்கம் வெற்றி பெறுதா, அரசு வெற்றி பெறுதா, யார் முதல்ல இதுல இருந்து பின்வாங்குறாங்க என்பது பிரச்சனை இல்லை. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு, நாளைக்கு இல்லைன்னா நாளை மறுநாள். இந்த வேலை நிறுத்தம் முடிஞ்சு போனா கூட நாளைக்கு இன்னொரு நாள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி தானே ஆகணும். அந்த பேச்சுவார்த்தை வந்து அதுவும் நடக்கலைன்னா ஊழியர்களுக்கு. எனவே இப்படி ஒரு சூழ்நிலை வராமல் தடுப்பது என்பது மிக முக்கியமானது என்றுதான் நான் கருதுகிறேன்.
இப்போ இந்த நிலையில் இப்போ பேச்சுவார்த்தை நடக்கணும், கோரிக்கை நிறைவேற்றணும், அரசு செய்ய வேண்டும்ங்கிற விஷயம் இருந்தாலும் இப்போ ப்ராக்டிக்கலாக மக்களுக்கு வந்து பஸ்ஸு வந்து நாங்கள் வேலை நிறுத்தம் செய்கிறோங்கிறாங்க, கவர்மெண்ட்டு நாங்கள் அதிக பஸ்ஸு விட்டுருக்குறோங்கிறாங்க. எது உண்மை? 93 விழுக்காடு பஸ்ஸு ஓடுதுங்க, ஸ்ட்ரைக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி அமைச்சர் சொல்கிறாரு. அது உண்மையா இல்லை நாங்கள் ஸ்தம்பிக்க வைக்கிறோம்னு சொல்லக்கூடிய தொழிற்சங்கங்களுடைய கூற்று உண்மையா? எது இப்போ யதார்த்தத்தில் இருக்குது?
இல்ல, தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்காங்களா இல்லையான்னு கேட்டீங்கன்னா, எனக்கு கிடைச்ச தகவல் படி கிட்டத்தட்ட 60ல இருந்து 70% தொழிலாளர்கள் வேலைக்கு போகல. பஸ்கள் ஓடுவதை பொறுத்தவரை சென்னை மாதிரியான இடங்கள்ல கிட்டத்தட்ட அவங்க முழுமையாக இயக்குகிறார்கள் என்றுதான் எனக்கு தோணுது. ஆனா மதுரை மாதிரியான இடங்கள்ல அது ரொம்ப குறைவாக ஓடுவதாகத்தான் சொல்றாங்க. சோ இது எல்லாமே எப்ப இருக்கும்னா, எப்போதுமே டிரான்ஸ்போர்ட் ஸ்ட்ரைக்கை பொறுத்தளவுல இந்த ரெண்டாவது நாள் என்டர் ஆகும் போதுதான் நீங்க வந்து 24 மணி நேரத்துக்கு மேல பணிபுரிய முடியாது என்கிற நிர்பந்தம் தொழிலாளிக்கு வந்து சேரும். அதாவது போகணும்னு நினைக்கிறவருக்கு கூட முடியாத சூழ்நிலை வரும். ஸோ நீங்க எப்போதுமே போக்குவரத்து வேலை நிறுத்தத்தை பார்த்தீங்கன்னா முத நாள் அரசாங்கம் அப்படித்தான் மெயின்டைன் ஆகும், மெயின்டைன் பண்ணிடும், அதனால முடியும். ஆனா ரெண்டாவது நாள் அதனால பண்ண முடியாது. எனவே தொழிற்சங்கங்களை பொறுத்தளவுல இன்னைக்கு என்ன இருக்கு அப்படிங்கிறத பத்தி பெருசா கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நான் கேள்விப்பட்ட வரையிலும் நீங்க சென்னையை தவிர்த்து இதர இடங்களில் 50%, சில இடங்கள்ல 80% வரை தொழிலாளர்கள் வேலைக்கு வரவில்லை, வேலை நிறுத்தத்துலதான் ஈடுபட்டிருக்காங்க என்பதை புரிந்து கொள்ள முடியும்.
இந்த தொழிற்சங்கங்களுடைய
சோ இது ரெண்டையும் ரெண்டு விதமா பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஊழியர்கள் ஸ்ட்ரைக் பண்றாங்களான்னா ஸ்ட்ரைக் மெஜாரிட்டி பண்றாங்க. பஸ்கள் இங்கெல்லாம் ஓடுதான்னு பாத்தீங்கன்னா ஆக்சுவலா சென்னையில ஓடிட்டு தான் இருக்குங்கிறத பார்க்க முடியுது. ஆனா இது போக்குவரத்து துறையை பொறுத்த மட்டும் ஆரம்பிச்ச நிமிஷத்துல எப்போதுமே அது வந்து 100% நிறுத்தம் என்பது வராது. ஒரு நாள் கழிச்ச பிறகுதான் வரும். நீங்க என்னதான் கோபதாபம் இருந்தாலும் ரெண்டு விதமா பாக்குறேன். தொமுசால இருக்கக்கூடிய ஊழியர்கள் இந்த கோரிக்கையை ஆதரிக்கிறார்கள். ஆனா அதே சமயத்துல நீங்க எடப்பாடி பழனிசாமி அவர் இதுல தலையிடாமல் இருந்திருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அவர் தலையிட்டது என்பது இயல்பாக நீ வந்து 68 மாசம் கொடுக்காத ஒருத்தர் இன்னைக்கு வந்து திடீர்னு சொன்னா அதுக்கு வந்து அரசியல் தவிர எங்கள் நலன் தான் முக்கியம்னு அவர் பார்த்து சொல்லியிருப்பாரு அப்படிங்கிற கோபம் இருக்குல்ல, அது ஒரு சில. அப்ப எங்க அரசாங்கத்தை இவங்க வந்து ஒரு மோசமா டீல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அதுக்கு இடம் கொடுக்க கூடாது என்று ஒரு பகுதி தொழிலாளிகள் இன்னைக்கு நிச்சயமா போயிருப்பாங்க. ஆனா நாளை என்று வருகிற போது அதுல மாற்றம் வரும். எப்போதுமே ஊழியர்கள் கன்வின்ஸ் பண்ணுவாங்க, தொழிற்சங்கங்கள் கன்வின்ஸ் பண்ணுவாங்க. ஒரு பக்கம் அரசாங்கம் கன்வின்ஸ் பண்ணும், கொஞ்சம் மிரட்டல் விடுக்கும். இன்னொரு பக்கம் தொழிற்சங்கங்கள் இவங்களை கன்வின்ஸ் பண்ணுவாங்க, இந்த ஸ்ட்ரைக்கு ஒவ்வொரு முறையும் ஸ்ட்ரைக் அடிக்க முடியுமா, ஒரு ஸ்ட்ரைக்ல நம்ம வெற்றி பெற்றோம்னா நல்லதா இருக்குமே என்கிற முறையில கன்வின்ஸ் பண்ணுவாங்க. இது எந்த அளவுக்கு வரும் என்பதை நம்ம நாளைக்கு தான் கரெக்டா சொல்ல முடியுமே தவிர நாளை காலை வரை அரசாங்கம் இதை கூட மெயின்டைன் பண்ணிட முடியும் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
இந்த தொழிற்சங்கங்கள் போராட்டம், அவருடைய கோரிக்கையும் வெற்றி பெற வேண்டும். பொதுமக்களும் எந்தவித இடையூறும் இல்லாமல் இயங்கணும். நீங்களே குறிப்பிட்ட மாதிரி பொங்கல் விழா வருது. இந்த நிலையில் அனுபவம் இல்லாத ஓட்டுநர்கள் ஓட்டிவிடக்கூடாது. இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? எதிர்க்கட்சிகளுடைய அரசியலை இந்த நேரத்தில் எப்படி பார்க்க வேண்டும்? இதே தொழிற்சங்கங்களுடைய கோரிக்கையை கடந்த எடப்பாடி அரசு எப்படி அணுகியது, இப்போ உள்ள அரசு எப்படி அணுகியது, என்ன கோரிக்கை?
ஒண்ணு நீங்க பாத்துக்கங்க, நான் இப்ப சொல்லும் போது உங்கள்கிட்ட சொன்னேன், இந்த சம்பள பேச்சுவார்த்தை எடப்பாடி பழனிசாமி இருந்த காலத்தில் இருந்தது, அதுல எந்த முன்னேற்றமும் கிடையாது. இந்த அரசாங்கம் வந்ததுதான் பண்ணுச்சு. நான் என்னுடைய அபிப்பிராயத்தில் 1995ஆம் ஆண்டிலிருந்து இதை பார்த்து கொண்டே இருக்கிறேன். டிரான்ஸ்போர்ட் ஸ்ட்ரைக்ல எனக்கு தெரிஞ்சு முதல் முதலாக இந்த முறைதான் அது ஆளுங்கட்சி தொழிற்சங்கம், எதிர்கட்சி தொழிற்சங்கம் அல்லது போராடுகிற தொழிற்சங்கம் என்று எந்த வேறுபாடும் இல்லாம, இப்ப CITU தலைமைக்கே ஊழியர்களுக்கே என்ன இருந்ததுன்னா 4 வருஷம் ஆக்குனது தப்பு அப்படிங்கிறத தவிர இந்த சம்பள இதுவே மோசங்கிற எண்ணம்லாம் இல்லை. ரொம்ப நாள் பாக்கி இருந்ததை போன நவம்பர் வரை இவங்க வந்து அந்த ஓய்வூதிய பயன்களை கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற குட்வில்லாம் இருக்கு. எனவே முதலமைச்சர் தலையிட்டு உடனடியா பண்ணணுமே தவிர இதுல அதிமுக, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை பேசுவதற்கான எந்த தார்மீக உரிமையும் அவருக்கு கிடையாது.
பேருந்து தொழிற்சங்கங்களுடைய இந்த வேலை நிறுத்தம், இதனால் ஏற்படக்கூடிய தாக்கம், எதனால் இது தொடங்கியது, இதை எப்படி முடித்திருக்க வேண்டும் என்பதெல்லாம் குறித்து கூடிய விரைவில் ஒரு சுமூக தீர்வு வர வேண்டும் என்ற எண்ணத்தில் உங்களுடைய பார்வையையும் உங்களுடைய தொழிற்சங்க அனுபவத்தையும் கலந்து நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு உங்கள் கருத்துக்களை வழங்கியிருக்கீங்க. மிக்க நன்றி.